நல்குரவு.
இன்மையின் இன்னாதது யாது எனின் இன்மையின் இன்மையே இன்னாதது.
வறுமையைப் போல் துன்பமானது எது என்று கேட்டால், வறுமையைப் போல் துன்பமானது வறுமை ஒன்றே ஆகும்.
இன்மை என ஒரு பாவி மறுமையும் இம்மையும் இன்றி வரும்.
வறுமை என்று சொல்லப்படும் பாவி ஒருவனை நெருங்கினால் அவனுக்கு மறுமை இன்பமும் இம்மை இன்பமும் இல்லாமற் போகும் நிலைமை வரும்.
தொல்வரவும் தோலும் கெடுக்கும் தொகையாக நல்குரவு என்னும் நசை.
வறுமை என்று சொல்லப்படும் ஆசை நிலை ஒருவனைப் பற்றினால் அவனுடைய பழைமையான குடிப்பண்பையும் புகழையும் ஒரு சேரக் கெடுக்கும்.
இல் பிறந்தார் கண்ணேயும் இன்மை இழிவந்த சொல் பிறக்கும் சோர்வு தரும்.
வறுமை என்பது நல்ல குடியில் பிறந்தவரிடத்திலும் இழிவு தரும் சொல் பிறப்பதற்குக் காரணமான சோர்வை உண்டாக்கிவிடும்.
நல்குரவு என்னும் இடும்பையுள் பல்குறைத் துன்பங்கள் சென்று படும்.
வறுமை என்று சொல்லப்படும் துன்ப நிலையினுள் பல வகையாக வேறுபட்டுள்ள எல்லா துன்பங்களும் சென்று விளைந்திடும்.
நற்பொருள் நன்கு உணர்ந்து சொல்லினும் நல்கூர்ந்தார் சொற்பொருள் சோர்வுபடும்.
நல்ல நூல் பொருளை நன்றாக உணர்ந்து எடுத்துச் சொன்ன போதிலும் வறியவர் சொன்ன சொற்பொருள் கேட்பார் இல்லாமல் பயன்படாமல் போகும்.
அறம் சாரா நல்குரவு ஈன்ற தாயானும் பிறன் போல நோக்கப்படும்.
அறத்தோடு பொருந்தாத வறுமை ஒருவனைச் சேர்ந்தால் பெற்ற தாயாலும் அவன் அயலானைப் போல் புறக்கணித்துப் பார்க்கப்படுவான்.
இன்றும் வருவது கொல்லோ நெருநலும் கொன்றது போலும் நிரப்பு.
நேற்றும் கொலை செய்தது போல் துன்புறுத்திய வறுமை இன்றும் என்னிடம் வருமோ என்று வறியவன் நாள்தோறும் கலங்கி வருந்துவான்.
நெருப்பினுள் துஞ்சலும் ஆகும் நிரப்பினுள் யாது ஒன்றும் கண்பாடு அரிது.
ஒருவன் நெருப்பினுள் இருந்து தூங்குதலும் முடியும். ஆனால் வறுமை நிலையில் எவ்வகையாலும் கண்மூடி தூங்குதல் அரிது.
துப்புரவு இல்லார் துவரத் துறவாமை உப்பிற்கும் காடிக்கும் கூற்று.
நுகரும் பொருள் இல்லாத வறியவர் முற்றும் துறக்கக் கூடியவராக இருந்தும் துறக்காத காரணம் உப்புக்கும் கஞ்சிக்கும் யமனாக இருப்பதே ஆகும்.